விரைவில் மத்திய வங்கிக்கான புதிய ஆளுநர் நியமிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று முற்பகல் தெரிவித்தார்.
சாந்திரக்கோட்டை மகாவலி மைதானத்தில் நடைபெற்ற சிறுநீரக நோய் தடுப்பு தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
විවාදයට ලක් වෙලා තිබෙන යම් යම් උද්ඝෝෂණ ඇති වෙලා තිබෙන.
விவாதிக்கப்படும் மற்றும் எதிர்ப்புகள் வெளியிடப்படும் ஒரு விடயமான சிறுநீரக நோய் போன்று மத்திய வங்கி உள்ளாகியுள்ளது. மத்திய வங்கி ஆளுநரின் பதவிக்காலம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. புதிய ஆளுநர் ஒருவரை நியமிப்பதற்கு நான் நடவடிக்கை எடுப்பேன். அத்துடன் வெட்வரி தொடர்பிலும் பிரச்சினை எழுந்துள்ளது. குறிப்பாக அது சாதாரண பொதுமக்களின் அன்றாட வாழ்வை பாதித்துள்ளது. பொருட்களின் விலை தொடர்பிலும் கவனம் செலுத்தியுள்ளோம். அதனால் இந்த விடயங்கள் தொடர்பில் நான் நேற்று மாலையிலும் இன்று காலையிலும் பிரதமருடன் கலந்துரையாடினேன். வட்வரி விதித்ததன் பின்னர் சாதாரண பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள பொருளாதார நிலைமைகள் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை பொருளாதார நிபுணர்களுடன் கலந்துரையாட உள்ளோம். நிவாரணம் வழங்குவதற்காக வரி தொடர்பில் திருத்தம் மேற்கொள்ளவும் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும் என்பதை கூற விரும்புகின்றேன்.
அரசு அதிகாரிகளின் வாகன அனுமதி பத்திரம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு இல்லாமல் போன சலுகைகளை மீண்டும் பெற்றுக் கொடுப்பதற்கான சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளதாக இங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி குறிப்பிட்டார்.